நீங்கள் இந்த ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து வாக்காளர் அட்டை வந்து நீக்கப்படும். நீங்கள் இனிமேல் வாக்கே போட முடியாது. நீங்கள் கேட்பீங்க, என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, இந்த எஸ்ஐஆர்ன்ற ஒரு சட்டத்தில் வந்து இப்போ சிறப்பு எஸ்ஐஆர்னா சிறப்பு தீ அதாச்சும் சிறப்பு தீவிர திருத்தம். இதால் வந்து நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது. இந்த சேஞ்சஸ் என்னென்னா, நிறைய பேர் வந்து ரெண்டு அட்ரஸில் ரெண்டு ஓட்டர் ஐடி, மூணு ஓட்டர் ஐடி அந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் டெத் ஆகிட்ட பின்னாடியும் அவங்க ஓட்டர் ஐடியை வச்சு ஓட்டு போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலயமா வர்ற ஒரு ஃபார்ம் வருங்க. அந்த ஃபார்மை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கான திரும்பவும் ஒரு ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரும். அப்போ அப்போ தான் உங்களால் வந்து ஓட்டே போட முடியும். அதனால் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து எமுலேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள், தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இப்போ. அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும், அந்த ஃபார்ம் எத்தனாந்தேதி அந்த சட்டம் வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணாங்க, எத்தனாந்தேதி வரை இருக்கும் அப்படின்றத மொத்த டீட்டெயிலும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதை ஃபஸ்ட்டில் வந்து இதை கொண்டு வந்த உடனே இதுக்கு ட்ரைனிங்காக வந்து ரெண்ட இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் இந்த கொண்டு வர்ற ஆஃபீஸர் அவங்களோட அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இந்த என்யூரிமேஷன் பீரியடு வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? அந்த டேட்லேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து உங்கள் வீடு வீடாக வந்து இந்த ஃபார்மை கொண்டு வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு வர ஆஃபீஸரோட கையெழுத்து வாங்கி உங்ககிட்ட வச்சுக்கோங்க. இது கீழே பாருங்கள், இப்போ அஞ்சாவதாக publication of draft election roll. First வந்து ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவங்க ஃபைனல் பண்ணி அனுப்புவாங்க. அதில் உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா திரும்பவும் லாஸ்ட்டாக வந்து ஏழு ரெண்டு இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழு ஏழாவது ஏழாந்தேதி ரெண்டாவது மாதம் வந்து ஃபைனலாக அனுப்புவாங்க. அதுலேயும் இருக்கான்னு கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி இதில் கொடுத்து நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ண ப்ராப்ளம் வராது. அதுக்கு முன்னாடி அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. வாங்க ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எலெக்டர்ஸ் நேம் ஆர் இபிஐசி, சரிங்க, எபிக்ஸ் அட்ரஸ் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து உங்களுடைய பேர் வந்துடும். அதுக்கப்புறமா serial name, part name, name, A C P P C name, state இதெல்லாம் வந்து அவங்களே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாச்சும் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, எந்த ஒரு இதில் வரீங்க, தொகுதியில் வரீங்க அப்படின்றதெல்லாம் இதிலே நம்பர் கொடுத்துருவாங்க. கியூஆர் கோடும் வந்துடும். உங்களுடைய ஓல்டு ஃபோட்டோ, சரிங்களா, ஓல்டு ஃபோட்டோவில் வந்து இது வந்துடும்.
இந்த ஓல்டு ஃபோட்டோவில் வந்தோடனே பாஸ்ட் கரண்ட் ஃபோட்டோ வேணுன்னா நீங்கள் இந்த பாஸ்ட் கரண்ட் ஃபோட்டோ வச்சுக்கலாம். அது கீழே வந்து டேட் ஆஃப் பர்த், சரிங்களா? டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஆதார் நம்பர் போட்டுக்கோங்க, மொபைல் நம்பர், ஃபாதர் நேம் இல்லைன்னா கார்டியன் பேர் ஏதாச்சும் ரெண்டு பேரில் உங்களுக்கு ஃபாதர் இருந்தால் ஃபாதர் நேம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதர் ஃபாதரோட EPIC number, Aadhaar card number போட்டுக்கோங்க. மதர் நேம், மதருடைய எபிக்ஸ் நம்பர், உங்களுடைய கல்யாணம் ஆகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுடைய ஒய்ஃபோட நேம், அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இதை போட்டுக்கோங்க. இது வந்து கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்தவங்களுக்கு மட்டும்தாங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான இது ஃபில் பண்ணலாம். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னே இருக்கிறவங்க வந்து இங்கே கீழே இருக்குது பாருங்கள், detail of the elect electors in the electoral roll of the last எஸ்ஐஆர்னு இருக்கு பாருங்கள், அது இதை ஃபில் பண்ணணும், சரிங்களா? இது எப்படி அதே வந்து இங்கே மேலே வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு கீழே இதுவும் ஃபில் பண்ணுங்க. இது எப்படின்னா
வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு வணக்கம். இந்த கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாருமே டவுட்டு கேட்குறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட விவரம் மேலே இருக்குது. இப்போ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து மேலே இருக்க வாக்காளர் இப்போ தீபான்னு இருக்காங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அவங்களோட ஆதார் கார்டை கேட்டு வாங்குங்க. அதில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ, அவங்க என்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்களோ அதில் உள்ள டேட் ஆஃப் பர்த்தை இந்த களத்தில் ஃபில்லப் பண்ணணும். அடுத்தது வந்து ஆதார் ந நம்பர், அவங்களோட ஆதார் நம்பரு, அவங்களோட மொபைல் நம்பர் அடுத்த கட்டத்தில் எழுதணும். அடுத்த கட்டத்தில் வந்து தந்தை பெயர், தந்தை அல்லது பாதுகாவலர் அப்படின்னா வந்து அவங்க தந்தையோட பெயர் தான், தந்தையோட பெயரை எழுதுங்க. தந்தைக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பரை இதில் எழுதுங்க. அடுத்தது அவங்களோட அம்மாவோட பெயர், அவங்களோட அம்மா பெயர் இங்கே, அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண்ணு இங்கே போடணும். அடுத்தது துணைய துணைவரின் பெயர்னு போட்டிருக்காங்க. இவங்க இந்த லேடிஸாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்ட் நேமு, அவங்களோட ஓட்டர் ஐடி. ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஒய்ஃபோட பேர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணணும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னாக்க இதை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கீழே வந்து வாக்குச்சாவடி இது அவங்கள்ட்ட கையில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு கீழே நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும். ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கேயும் ஃபில்லப் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம பிஎல்ஓ ஆப்பில் க்ரீன் கலர் பண்ணி வச்சுருப்போம். அந்த சீரியல் நம்பரை வந்து நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் போய் கொடுத்தீங்கன்னாவே அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அவங்களோட பேர், அவங்களோட அடையாள அட்டை எண், அதில் உள்ள உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியோட பேர், அப்போ உள்ள பாகம் என்ன, வரிசை என்ன எல்லாமே வந்து அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத வச்சு நீங்கள் அதை வச்சு நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணிக்கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தாங்கன்னா.
அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அவங்களோட உறவினர் யாராவது, அதாவது அப்பாவோ அம்மாவோ, இந்த மேலே உள்ள வாக்காளரோட அப்பாவோடதோ அம்மாவோடதோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இந்த சைடு எழுதணும். இல்லை அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அம்மா அப்பாவோட ஓட்டு இல்லை அப்படின்னாக்கா இங்கே வந்து பென்சிலில் இல்லைன்னு எழுதிருங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லை அப்படின்னா இங்கேயும் இல்லைங்கிறத பென்சிலில் எழுதிக்கிங்க. எழுதிட்டு வாக்காளர்கள்ட்ட இந்த சைன் வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு சைன் போடுங்க. ரெண்டு ஃபார்மையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணி வாங்கணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். இப்படி தான் ஃபில்லப் பண்ணணும்.
உங்களுக்கு இது எப்படி நான் போய் இந்த டீட்டெயிலெல்லாம் எடுக்கிறது ரொம்ப பழையசாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்களன்னா, நான் உங்கள் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுப்பேன். அதை டச் பண்ணிங்களா நேராக போர்ட்டலுக்குள்ளே போயிடும். இது வந்து ஒரிஜினல் கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான். அதுக்குள்ளே போனால் நான் உங்களுக்கு அங்கே எப்படி பண்ணணுன்றதை தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? இதை மட்டும் இந்த ரெண்டு டீட்டெயிலும் எடுக்கிறது எப்படின்றது அங்கே அந்த லிங்க்கை வச்சு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்க்கை டச் பண்ணதும் இந்த மாதிரி டைரெக்டாக உள்ளே வரும். நம்ம கவர் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே வந்ததும் இங்கே பாருங்கள், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ப்ரியூன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை டச் பண்ண உடனே உங்களுக்கு உள்ளே போகும். உள்ளே போனதும் நீங்கள் இந்த ஃபார்மெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எங்கள் மேலே இருக்கிறத வச்சுட்டு நமக்கு இது தேவையில்லை. நமக்கு தேவை வந்து நம்மளுடைய அதாச்சும் இதுக்கு முன்னே நடந்த எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆரில் வந்து யார் பேர் இருக்குது என்னன்றது செக் பண்ணுறதுக்காக தான். அதனால் வந்து இங்கே பாருங்கள், ஸ்பெஷல் இன்வைஸ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஓட்டர் சர்ச்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இந்த மாதிரி உள்ளே போகும். இதில் போய்ட்டு நம்மளுக்கு வந்து சர்ச் பை நேம் வைஸும் சர்ச் பண்ணிக்கலாம். இது வந்து எஃபிக்ஸ் நம்பர், அதாச்சும் வந்து ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறது வந்து ஓட்டர் ஐடி நம்பர் தான். அதனால் வந்து voter I D number search by எஃபிக்ஸ்னு இருக்காங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், என்டர் your EPICS நம்பர்னு இருக்குது. எஸ்ஐஆர் எஃபிக்ஸ் நம்பர், ஓட்டர் ஐடியோட நம்பர், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் அடுத்து வந்து your captcha, சரிங்களா, enter your current EPIC number, அதுவும் கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எஃபிக்ஸ் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்களன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும், சரிங்களா? இதே மாதிரி ரெண்டு தரப்பும் அதாச்சும் வந்து உங்களுடைய ஃபாதரோடைய இதுவும் டீட்டெயில் எடுத்துக்கலாம். எல்லாரோடதும் இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் அவங்களும் இதை பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ண முடியும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.